அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானோ தாலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். ஒரு முஸ்லீமுக்கு ஐந்து வேளை தொழுகை கட்டாய கடமை. ஒவ்வொரு முஸ்லீமும் கட்டாயம் ஒரு நாளைக்கு அஞ்சு வேளை தொழுதே ஆக வேண்டும். எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் தொழுகையை விட மார்க்கத்தில் அனுமதி இல்லை. நின்று தொழ முடியாவிட்டால் உட்கார்ந்து தொழ வேண்டும். உட்கார்ந்தும் தொழ முடியாவிட்டால் படுத்தாவது தொழ வேண்டும். அந்த அளவுக்கு தொழுகை முக்கிய ஒரு விஷயமாக மார்க்கத்தில் உள்ளது. முஸ்லிம்களுக்கும் இறை மறுப்பாளர்களுக்கும் உள்ள ஒரு வித்தியாசமே தொழுகைதான். சிறு பிள்ளைகள், மனநோயாளிகள் இவர்களை தவிர மற்ற அனைவருக்கும் தொழுகை கட்டாய கடமை. ஐந்து வேளை தொழுகை எப்படி கட்டாய கடமையோ அதே போல் தொழுகையை அந்த நேரத்தில் தொழ வேண்டியது அவசியம். ஐந்து வேளை தொழுகையும் முக்கியம். ஆனால் இன்னைக்கு நான் ரெண்டு வேளை ஒரு ரெண்டு தொழுகையை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஏன்னா இந்த தொழுகை விஷயத்தில் நிறைய பேர் அலட்சியமாக இருக்கிறாங்க. ஆனால் இந்த தொழுகையோட நன்மையை அறிந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஒருபோதும் இந்த தொழுகையை விட மாட்டீங்க. இந்த ரெண்டு தொழுகை என்ன, அதை தொழுவும் போது நம்மளுக்கு ஏற்படும் சிறப்புகள், நம் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள், இதை பற்றி இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இதில் முதல்ல நான் சொல்ல போகிறது ஃபஜர் தொழுகையை பற்றி. அதிகாலை என்பது மாற்றத்தின் நேரம். உலகில் பல மாற்றங்களை அல்லாஹ் அதிகாலை நேரத்தில் தான் செஞ்சிருக்கிறான். எனவே தான் அதிகாலை தொழுகையை நிறைவேற்றுபவர்களை இஸ்லாம் ரொம்ப பெரிதும் போற்றுகின்றது, வாழ்த்துகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் எப்படி துவா செஞ்சாங்கன்னா, யா அல்லாஹ், எனது சமூகத்திற்கு அதிகாலை நேரத்தில் அருள் வளத்தை அளிப்பாயாக அப்படின்னு துவா கேட்டு இருக்காங்க. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மகள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் அதிகாலை நேரத்திற்கும் சூரிய உதயத்திற்கும் இடையே இறைவன் ரிஸக்கு என்னும் வாழ்வாதாரத்தை வழங்குகின்றான் என்ற ஒரு செய்தியையும் கூறுகிறார்கள். தினமும் காலையில் எழுது ஃபஜ்ர் தொழுது வழக்கமுடையவர்களாக நீங்கள் மாறி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு கஷ்டம் என்றைக்குமே வராது. உங்கள் வாழ்வாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மேலும் அதிகாலை காலையில் நம்ம ஏஞ்சி தொழுகைக்கு போகிறவங்கள பார்த்து அல்லாஹ் மலக்குமார்கள்கிட்ட என்ன சொல்கிறான் பாருங்க. இந்த அடியான் படுக்கை, போர்வை, மனைவி, மக்கள் அத்தனையையும் உதறிவிட்டு அதிகாலையில் எழுந்து விட்டான். எதற்காக? என்ன வேண்டும் இந்த அடியானுக்கு? எனது அருள் மீது ஆசை வைத்ததற்காகவா அல்லது எனது தண்டனையை பயந்ததற்காகவா என வானவர்களிடம் கேட்டு பதிலும் அல்லாஹ் கொடுக்கின்றான், உங்களை சாட்சி வைத்து கூறுகின்றேன், அவன் ஆசைப்பட்டதை அவனுக்கு நிச்சயம் நான் கொடுப்பேன். அவன் எதை பயப்படுகின்றானோ அதிலிருந்து நிச்சயம் அவனுக்கு நான் பாதுகாப்பு கொடுப்பேன் என நம்ம படைத்த அல்லாஹ் சுபானவு தாலா மலக்குமார்களை சாட்சி வைத்து கூறுகின்றான். யாரை பார்த்து அல்லாஹ் இவ்வாறு கூறுகின்றான்? ஃபஜ்ரு தொழுபவர்களை பார்த்து இந்த ஒரு நல்ல ஒரு செய்தியை அல்லாஹ் நமக்கு கூறுகின்றான். ஒவ்வொரு இரவு நாம் தூங்கும் போதும் நம் பிடரியில் ஷைத்தான் மூன்று முடிச்சுகளை போடுகின்றான். ஒவ்வொரு முடிச்சின் போதும் இரவு இன்னும் இருக்கிறது, உறங்கு என்று கூறுகின்றான். அவர் விழித்து அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தால் ஒரு முடிச்சு அவிழ்கிறது, உது செய்தால் இன்னொரு முடிச்சும் அவிழ்கிறது, எழுந்து தொழுதால் கடைசி முடிச்சு அவிழ்கிறது. அன்று அவர் மகிழ்வுடனும் மன அமைதியுடனும் காலை பொழுதை அடைகிறார். இல்லனா அமைதியற்றவராக சோம்பல் நிறைந்தவராக காலை பொழுதை அடைகிறார் என நபி அவர்கள் கூறியதாக ஹதீஸ் இருக்கு. மேலும் ஃபஜ்ரு தொழுபவர்கள் அல்லாஹ்வின் பாதுகாப்பில் வந்து விடுகின்றார். இப்படி தினமும் ஃபஜ்ரு தொழுபவர்களுக்கு அன்று நாள் முழுக்க நிச்சயம் ஒரு மகிழ்ச்சியான நாளாக தான் இருக்கும் என ஹதீஸ்களில் இருக்கு. அதனால உங்கள் வாழ்வாதாரம் பெருகணும், உங்கள் வாழ்க்கையில வெற்றி பெறணும், இன்னும் நல்ல முன்னேற்ற பாதையில் செல்லணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபஜ்ர் தொழுகையை கரெக்டாக அந்த நேரத்தில் ஏந்திரிச்சு தொழ பாருங்க. நீங்கள் தொழ ஆரம்பிக்கும் போதே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். இதுக்கு முன்னாடி ஃபஜ்ர் தொழாத ஒரு வாழ்க்கைக்கும் ஃபஜ்ர் தொழுத ஒரு வாழ்க்கைக்கும் நிச்சயம் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். அதை நீங்கள் உணர்வீங்க இன்ஷா அல்லாஹ். ஃபஜ்ர் தொழுகை எப்படி அவசியமோ அதே மாதிரி இரவில் கடைசியாக தொழப்படும் இஷா தொழுகை. ஃபஜ்ர் தொழுகையை காலையில் தூக்கம் காரணமாக விட்டுருவாங்க. அதே மாதிரி இஷா தொழுகையை அதிகமாக சோம்பல் காரணமாக விட்டுருவாங்க. நபி அவர்களின் காலத்தில் இறை நம்பிக்கையாளர்களை அளக்கும் அளவுகோலாக இந்த இரு வேளை தொழுகைகள் தான் இருந்தன. இந்த இரண்டு வேளை தொழுகைக்கு யார் வழக்கமாக வருவதில்லையோ அவர்களை குறித்து அவர்கள் மோசமாகவே எண்ணியிருந்தார்கள். அதாவது நபி தோழர்கள் மோசமாகனா எப்படின்னா நயவஞ்சகர்கள், உண்மையான முஸ்லிம் மற்றும் நயவஞ்சகர்கள். இந்த இரண்டு பேரையும் எப்படி நபி தோழர்கள் கண்டுபிடிச்சாங்கன்னா, யார் வழக்கமாக இந்த ரெண்டு வேளை தொழுகைக்கு வராங்களோ அவர்களை உண்மையான முஸ்லீம் என்றும், இந்த தொழுகைக்கு வராதவர்களை நயவஞ்சகர்கள் என்றும் அவர்கள் அறிந்து கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், நயவஞ்சகர்களுக்கு இந்த இரு தொழுகைகளும் கடினமானவையாக இருக்கும். இந்த இரு தொழுகைகளில் கிடைக்கும் நன்மைகளை இவர்கள் அறிந்து கொண்டால் தவழ்ந்தேனும் இதற்காக வருவார்கள் என கூறியுள்ளார்கள். தவழ்ந்து போயாவது இந்த ரெண்டு வேளை தொழுகை தொழுகணும்னா அப்போ எந்த அளவுக்கு நன்மை இந்த தொழுகையில் கிடைக்கும்னு சொல்லிட்டு நாம் கண்டிப்பாக நினச்சி பார்க்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த தொழுகைகளை வீட்டில் தொழலாம். ஆனால் ஆண்கள் கட்டாயம் பள்ளியில் தொழுத ஆக வேண்டும். தனியாக தொழுவதை விட ஜமாத்தாக சேர்ந்து தொழுவும் போது இருபத்தி ஏழு மடங்கு நன்மை அதிகமாக கிடைக்கும்.
இஷா தொழுகையை ஜமாத்துடன் தொழுகின்றவர் பாதி இரவு வரை நின்று வணங்கியவரை போன்றவர் ஆவார். ஃபஜ்ர் தொழுகையை ஜமாத்துடன் தொழுகின்றவர் இரவு முழுவதும் நின்று வணங்கியவரை போன்றவர் ஆவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ரெண்டு தொழுகையையும் ஜமாத்தோடு சேர்ந்து தொழுதா போதும், நம்ம நைட்டு கண்ணு முழிச்சு தொழாமலேயே இரவு முழுவதும் நின்று வணங்கிய நன்மை நமக்கு கிடைக்கும். நிச்சயம் இது சாதாரண விஷயம் இல்லை. நாளை மறுமையில் சிராத்தல் முஸ்தகீம் அப்படின்னு ஒரு பாலம் இருக்கும். அந்த பாலம் வந்து நம்ம முடியை விட பல மடங்கு ரொம்ப மெலிசாக இருக்கும். அந்த பாலத்தை கடந்து சென்று தான் நம்ம சொர்க்கத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். அதிகாலை இருளில் நடந்து செல்பவர்களுக்கு மறுமையில் அந்த சிராத்தல் முஸ்தகீம் அந்த பாலத்தில் ஒரு ஒளி மாதிரி இந்த தொழுது செல்பவர்களுக்கு அந்த முழுமையான ஒளி கிடைக்கும். அதாவது ஃபஜ்ர் தொழுபவர்களுக்கு இந்த ஒரு பாக்கியம் கிடைக்கின்றது. மேலும் ஃபஜ்ர் மற்றும் இஷா தொழுகையை யார் தொழுகின்றாரோ அவர் நரகில் ஒரு நாளும் நுழைய மாட்டார் எனவும் ஹதீஸ் இருக்கு. இந்த இருவேளை தொழுகைகளை நம்ம தொழும்போது நமக்கு சாட்சியாக மலக்குமார்களும் இருக்கின்றார்கள். அதாவது ஒவ்வொரு நாளும் மலக்குமார்கள் ரெண்டு தடவை இந்த பூமிக்கு வருவாங்க. அதிகாலை நேரத்தில் மலக்குமார்கள் வருவாங்க. அதே மாதிரி அசருக்கு பிறகு மஹ்ரிப் நேரத்தில் மலக்குமார்கள் வருவாங்க. இப்படி அந்த மலக்குமார்கள் வந்து அவங்க பணியை முடிச்சுட்டு திரும்பி செல்லும்போது அல்லாஹ் சுபானஹு தஆலா அவர்கள்கிட்ட கேட்பான், எனது அடியார்களை எந்த நிலையில் சந்தித்தீர்கள், எந்த நிலையில் விட்டு வந்தீர்கள் என அல்லாஹ் சுபானஹு தஆலா மலக்குமார்களிடம் கேட்பான். அதற்கு அந்த மலக்குமார்கள் கூறுவார்கள், அவர்கள் தொழுகையில் இருக்கும் நிலையில் சந்தித்தோம், தொழுகையில் இருக்கும் நிலையிலேயே விட்டு வந்தோம் அப்படின்னு நமக்காக சாட்சி சொல்வாங்க. மலக்குமார்கள் நம்மை பற்றி அல்லாஹ் சுபானஹு தஆலா அவனிடம் போய் கூறுகின்றான் என்றால் இது எவ்வளோ பெரிய விஷயம். ரிசுக்கோட கதவுகள் திறக்கப்படும் நேரம் அந்த அதிகாலை நேரம் எப்படியோ அதே மாதிரி உலகில் பெரும் மாற்றங்களை எல்லாம் அதிகாலை நேரத்தில் தான் அல்லாஹ் ஏற்படுத்தி உள்ளான். உலகில் அழித்து நாசமாக்கப்பட்ட சமூகங்கள் எல்லாம் அதிகாலை நேரத்தில் தான் அழித்து ஒழிக்கப்பட்டிருக்கின்றன. ஹூத் அலைவசல்லாம் அவர்களின் கூட்டம், சாலிஹ் அலைவசல்லாம் அவர்களின் கூட்டம், லூத் அலைவசல்லாம் அவர்களின் சமூகம், ஷொயப் அலைவசல்லாம் அவர்களின் கூட்டம், இப்படி ஒவ்வொன்றாக கூறிக்கொண்டே போகலாம். மண்ணோடு மண்ணாக்கப்பட்ட அத்தனை சமூகங்களும் அநேகமாக அதிகாலை நேரத்தில் தான் அழிக்கப்பட்டுள்ளனர். இன்றும் அடிக்கடி அல்லாஹ்வின் எச்சரிக்கைகள் அதிகாலை நேரத்தில் தான் வருகின்றன. ரெண்டாயிரத்தி நாலில் ஏற்பட்ட சுனாமி, ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஆப்பிரிக்காவில் ஏற்பட்ட மூணு லட்சம் பேர் பலியான பூகம்பம், இது எல்லாமே அதிகாலை நேரத்தில் தான் ஏற்பட்டது. துருக்கி பூகம்பம், ஈரானின் நிலநடுக்கம், இது எல்லாமே காலையில் நடந்த விஷயங்கள் தான். அதே மாதிரி நிறைய பேர் ஹார்ட் அட்டாக்கால் வந்து மவுத்தாகிறாங்களே, அவங்களுடைய மவுத்து அதிகமாக இருக்கிறது அதிகாலை மூணுலேருந்து ஆறு மணிக்கு தான் வருது அப்படின்னு மருத்துவ குறிப்புகளும் கூறுகின்றன.
இன்னும் ஏராளமாக நம்ம சொல்லலாம். இது எல்லாமே அல்லாஹ்வின் வேதனை, அப்படி இல்லைன்னா எச்சரிக்கை, அப்படி எப்படி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். மரணம் என்பது அல்லாஹ்வின் விதி, அது வந்தே தீரும். அதில் எந்த சந்தேகமும் கண்டிப்பாக இருக்க முடியாது. ஆனால் துர்மரணம் என்பது அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பாதுகாப்பு கேட்ட விஷயம் இது. இப்படிப்பட்ட அல்லாஹ்வின் தண்டனையால் ஏற்படக்கூடிய மரணங்களில் இருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாப்பானாக. அதனால தான் யார் ஃபஜ்ர் தொழுகை தொழுகின்றாரோ அவர் அல்லாஹ்வின் பாதுகாப்பில் இருக்கின்றான் என்ற ஒரு ஹதீஸை நாம் ஞாபகம் வச்சுக்கணும். வழக்கமாக ஃபஜ்ர் தொழுபவர்களாக நாம் இருந்தால் நிச்சயம் இந்த மாதிரி ஒரு மரணங்களில் இருந்து, மோசமான ஒரு சூழ்நிலையிலிருந்து நிச்சயம் நம்மால் சுலபமாக தப்பிக்க முடியும். ஐந்து வேளை தொழுகையும் கட்டாயம் கடமை தான். ஆனால் ஃபஜ்ரு மற்றும் இஷா தொழுகையில் நிறைய பேர் பாராமுகமாக இருக்கிறாங்க. ஃபஜ்ரு தொழுகை லேட்டாக தொழுவுறது, இஷா தொழுகையையும் லேட்டாக தொழுவுறது. அதனால் மறுநாள் கூட சில பேர் தொழுவாங்க, சில பேர் தொழாமையே விட்டுருவாங்க. இனி இந்த தவறை ஒருபோதும் நீங்கள் செய்ய வேண்டாம். வாழ்க்கையில் முன்னேறணும், நல்ல வசதியாக வாழணும், சந்தோஷமாக வாழணும், நிறைய வெற்றிகள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக ஃபஜ்ரு எழுந்துச்சி தொழுங்க. அதே மாதிரி இஷாவும் தூங்கத்துக்கு முன்னாடி இஷா தொழுதுட்டும் தூங்குங்க. இந்த ரெண்டு வேளை தொழுகை முக்கியம். அஞ்சு வேளை தொழுகையை முறையாக கடைப்பிடிச்சிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு இம்மை மற்றும் மறுமையில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறந்த கூலியை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். ஐந்து வேளை தொழுகையை முறையாக கடைபிடித்து வர அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.